பெண்களுக்கு எதிராக யூடியூபில் பேசி வரும் பயில்வான் ரங்கநாதனை கண்டித்து கோவை காவல்துறையிடம் பொதுமக்கள் மனு அளித்துள்ளனர். பெண்களுக்கு எதிராக யூடியூபில் பேசி வரும் பயில்வான் ரங்கநாதனை கண்டித்து கோவை காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தில் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் பிரிவு மற்றும் பொதுமக்கள் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. இதில் வழக்கறிஞர்கள் பிரவீன், பிரியங்கா, ராகுல், கல்பனா, ரம்யா, சுமதி ஆகியோர் உள்ளனர்.
ப்ரூஃபுமே இல்லாமல் ரொம்ப கொச்சையாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆர்டிக்கல் 21 அதை வந்து பைண்ட் பண்ணுது. அதை பற்றி தான் நாங்கள் இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். இல்லை, பல யூடியூப்புங்க. ரியல் ஒன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது, ஜாலி ஒன்றுன்னு ஒன்று இருக்குங்க, அதுக்கப்புறம் கிங்ஸ்வுட் நியூஸ்ன்னு ஒன்று இருக்குது. மெயினாக பயில்வான் ரங்கநாதன், அதுக்கப்புறம் பாண்டின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் குட்டிமான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப சமூகத்தில் வந்து ரொம்ப கடுமையாக எல்லாருமே வந்து ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் செய்ய முடியல. குழந்தைங்கள் முதல் கொண்டு இப்போ வந்து இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லாமல் ரொம்ப தகாத வார்த்தைகளெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க.